இன்றைய புனிதர் டிசம்பர் 20 சிலோஸ் நகர் குரு டொமினிக். பிறப்பு 1010, கானாஸ், ஸ்பெயின். இறப்பு டிசம்பர் 20, 1073, சிலோஸ், ஸ்பெயின். பாதுகாவல் கைதிகள் ஆயர்கள். இவர் 1030ஆம் ஆண்டு பெனடிக்ட் துறவற சபையில் சேர்ந்தார். அப்போது அச்சபை குருக்கள் பலர் மறைசாட்சிகளாக மடிந்து கொண்டிருந்தனர். இதனால் இவர் அத்துறவற மடத்தின் தலைவராக பொறுப்பேற்று செயல்பட்டார். 4 வருடங்கள் கானாஸில் பணியாற்றிய பின் டொமினிக் சான் மிலான் டி லா கொலோ என்றழைக்கப்பட்ட ஊருக்கு திரும்பினார். அங்கு அரசர் கார்சியா பேராலயம் ஒன்றையும் கட்டினார். டொமினிக் அப்பேராலயத்தில் மறைப்பணிக்காக அமர்த்தப்பட்டார். அவர் எப்போதும் நன்றி நிறை மனதுடன் அவ்வூர் மக்களிடையே பணியாற்றினார். அதன் பின் 1041ஆம் ஆண்டு சிலோஸ் சென்று அங்கிருந்து தன் துறவற இல்லத்தில் தங்கி மறைப்பணி ஆற்றினார். அங்கு கத்தோலிக்க விசுவாசத்தை பரப்பினார். இவர் பாழடைந்து கிடந்த தன் துறவற இல்லத்தையும் புதுப்பித்தார். இதனால் மக்கள் வெகுண்டெழுந்து வெறி கொண்டு அம்மடத்துறவிகள் அனைவரையும் தாக்கினர். இருப்பினும் அவைகளை கண்டு அஞ்சாமல் இறைவனின் மகிமைக்காக ஆராதனை மையம் என்ற பெயரில் மற்றும் ஒரு இல்லத்தை கட்டினார். அவ்வில்லத்தில் டொமினிக் 30 ஆண்டுகள் தங்கி பணியாற்றினார். வீழ்ச்சியடைந்து காணப்பட்ட விசுவாச வாழ்விற்கு உரமூட்டி இறை விசுவாசத்தை அம்மண்ணில் தழைக்கச் செய்தார். இதற்காக பல முறை இரத்தம் சிந்தி அடிபட்டு போராடினார். இவர் இறந்த பிறகு அவ்வூர் மக்களாலும் அவர் சபை துறவிகளாலும் ஒரு புனிதருக்கு செய்யப்படும் மரியாதையுடன் அடக்கம் செய்யப்பட்டார். ஜெபம். நீதியின் மன்னரே, எம் கிறிஸ்துவே, இன்னல்கள் பல அடைந்தாலும் சோர்வுறாமல் உம்மில் நம்பிக்கை கொண்டு உம் சக்தியை பெற்று விசுவாசத்தை நிலைநாட்டிய இன்றைய புனிதரைப் போல எங்கள் மீதும் உம் தூய ஆவியை பொழிந்து திடப்படுத்தி அருளும். எந்த பணியிலும் துணிந்து உழைத்து எழுச்சியை ஏற்படுத்த நீர் துணையாய் உடன் வந்து எம்மை வழிநடத்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.